வணக்கம். பாறை மீன் வறுவல் நான் இப்படி தான் செஞ்சேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் நல்லா கலந்து அதில் வந்து ஒரு மூணு ட்ராப்ஸ் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனை இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படி டிப் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் நம்ம நல்லா வச்சிடணும். அது வந்து நல்லா மசாலாலாம் நல்லா பிடிச்சிரும் அதில். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தோசைக்கல்லில் தான் மீன் வறுவல் செய்வோம் எப்போவுமே. தோசைக்கல்லில் கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றி ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பாறை மீன் வறுவல் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. Thank you, bye, நன்றி, வணக்கம்.